Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா க்ளீனிங் டிப்ஸ், அதுக்கப்புறமேட்டா கிச்சன் டிப்ஸ் எல்லாம் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி நிறைய video cleaning tips, kitchen tips, best out of waste craft இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வகைகள் போட்டிருக்கேன். அது ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தந்திருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் விசிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே தெரிய வரும். குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களுடன். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த குறிப்பை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த குறிப்பு ஏதாவது ஒன்று உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் குறிப்பு பார்த்துடலாம் பாருங்கள். சட்னி எப்பயுமே மீந்துடுச்சுன்னா நீங்கள் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கோ ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக ஆகிடுங்க. ஸோ அதை தவிர்க்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்னியை இந்த மாதிரி கெட்டியாக ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. கொஞ்சம் தண்ணி கலந்து வச்சிட்டிங்கன்னா, அதாவது கொஞ்சம் லிக்விடாக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரத்தில் கெடாது. ஈவினிங் எடுத்து நீங்கள் இந்த சட்னியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக ஆகிறத தவிர்க்கலாம். அடுத்த நாள் யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக அந்த தேங்காய்லாம் போட்டால் ஸ்மெல் வந்துடும். அது என்னன்னுட்டு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்கும் இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லியோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் இல்லை ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து இந்த மாதிரி கொஞ்சமாக கொதிக்க வச்சுக்கோங்க. நான் இட்லி வேக வச்ச தண்ணியே இருந்தது, அதனால் இது உள்ள அந்த சட்னியை வச்சு கொஞ்சம் நேரம் மூடிடுறேங்க. இது கேஸ் ஆஃப் பண்ணிட்ட பிறகு தான் இட்லியெல்லாம் எடுத்துருவோம் இல்லைங்களா. அதுக்கப்புறமா நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வச்சு வைக்கிறீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பிறகு நிறுத்திட்டு இந்த சட்னியை உள்ளே வச்சு மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் டெம்பரேச்சரில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இந்த டெடிபியர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருந்ததுங்க. ரொம்ப ஒட்டடையெல்லாம் ஆகி டச் பண்ணி டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரக்கரையாக இருந்தது. ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் தாங்க நான் போட போகிறேன். நிறைய பேர் வந்து ஏன் வாஷிங் மிஷினில் போடுறீங்க, இது செட் ஆகுமா அப்படின்ட்டுலாம் தோணும். பட் வாஷிங் மிஷினில் போட்டிங்கன்னா சூப்பராக அழுக்கெல்லாம் விட்டுருங்க. இதுலேயும் டாப் லோட்னா இன்னும் நல்லாவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃப்ரண்ட் லோடெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டெடிபியர் உள்ளே வைக்க முடியலைங்க. இதுவே டாப் லோடாக இருந்தால் எல்லா டெடிபியருமே நல்லா ஆக்குப்பை ஆகிடும். ஸோ இதில் நான் எனக்கு வந்து கொஞ்சமாக தான் இதில் வந்து ஒரு 5 தான் போட முடிஞ்சது. நல்லா அழுக்கு விட்டுருச்சிங்க. நான் காமிச்சே பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இந்த மாதிரி சாஃப்ட் டாய்ஸ் வாஷ் பண்ணணும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா மழை காலமாகட்டும் இல்லை நார்மல் டேஸில் வந்து இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நமிர்த்தாப்பில் ஆகிடுங்க. அப்புறம் பூச்சி வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை தவிர்க்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் பாட்டில் எடுத்துருக்குங்க. நீங்கள் ஹேர் டைட் கண்டெய்னர் கூட எடுத்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்காவது சால்ட் சேர்த்துக்குங்க. சால்ட் சேர்த்துட்ட பிறகு இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸை, அதாவது பாதாம் இல்லை இந்த மாதிரி முந்திரி, நான் முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து இந்த பாட்டிலில் போட்டு நல்லா ஷேக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த சால்ட் ஃபுல்லாக வந்து உள்ள இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நமக்கும் நமக்கு அது அதே மாதிரி பூச்சி வைக்கிறதும் தவிர்க்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம்.
இப்போ 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. ஒரு 2.5 கிளாஸ் அளவுக்கு இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன மாவு அப்படின்னா திணை, விறகு, சாமை இது மூணுமும் பவுடர் ஆக்கி வச்சுருக்கேங்க. கூடவே ராகி. இதுதாங்க இன்னைக்கு களி கலர்லான்ட்டு. ஸோ ராகியை மட்டும் வச்சு இல்லாத இந்த திணை, சாமை, விறகரிசியும் நான் ஈக்குவலாக ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு கப்புனா அதுவும் ஒரு கப்பா அப்படின்ட்டு ஆட் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு களி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ரொம்ப ஹெல்த்தியானது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். சின்ன கப் அளவு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஃபில் ஆகிடுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக, அதாவது திணையரிசி விறகரிசிலாம் நம்ம செய்யறது இல்லை இல்லைங்களா, இந்த மாதிரி செஞ்சாவது சாப்பிடலாம். நீங்கள் தோசையாக கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் வச்சோம்னாலே இது வந்து நல்லா வெந்துடும். சூப்பராக வெந்துருச்சு. இதை எப்படி நம்ம ரவுண்ட் பாலாக ஆக்கலாம் அப்படின்னா, கையிலலாம் போட்டு நான் பண்ணுறது இல்லைங்க. ஒரு கப்பை எடுத்துக்கிறது, அதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம குலுக்கணும்னாலே அந்த ரவுண்டு சூப்பராக வந்துருங்க. குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெய் நல்லா போட்டு இந்த மாதிரி ரவுண்டாக்கி நீங்கள் கொடுக்கலாம். இது பாருங்கள், சூப்பராக ரவுண்டாக வந்துருச்சு பாருங்கள். கையில் போட்டு நம்ம இந்த சூட்டில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த டிப்ஸை ரவுண்டு பண்ணணுன்றவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் கடலக்கொட்டை சட்னி தாங்க அரைச்சிருக்கேன். கீரையோ மசாலா சாம்பார் இது எல்லாமே ஆப்ட் ஆகும். பட் எங்களுக்கு வந்து கொஞ்சம் சட்னி, இந்த கடலக்கொட்டை சட்னினா ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை ட்ரை பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம் வாங்க. இந்த மாதிரி வேஸ்டான பாக்ஸ் இருக்க மூடி இருக்கும் இல்லைங்களா, பாக்ஸ் உடஞ்சிட்டு இருக்கும், பட் கேப் மட்டும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஹேண்டில் இருக்க கேப்பை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து டபுள் ஸ்டிக் எடுத்திருக்கேன். ஸோ இதனோட கார்னர் பார்ட்டில் நான் டபுள் ஸ்டிக் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் 2 பிளேஸில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் சிங்க் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வாஷ் பேஷன் ஆண்ட கூட பேஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல இதை ஸ்டிக் பண்ணிக்கிங்க. இப்போ கரெக்டாக பார்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா, இப்போ இதை ஸ்ட்ரைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இதனோட ஹேண்டலில் டவல் தாங்க மாட்ட போகிறேன். நம்ம வந்து எப்பயும் சிங்கில் வந்து சாமான்லாம் விளக்கிட்ட பிறகு நம்மளுக்கு டவல் தேவைப்படும். அதுக்காக இதை வந்து நான் சிங்காண்ட பேஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா வாஷ் பேஷன் ஆண்ட கூட இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாண்ட இந்த மாதிரி எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இது இந்த கீரை என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா மூக்கரேட்டு கீரை அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது சின்னதாக வச்சிங்கன்னா கூட அது பாட்டு நல்லா படாசனையாக படர்ந்து வந்துடும். இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரகத்தில் இருக்கிற கல், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கல் பிரச்சனைலாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் கூட்டாவோ கடைஞ்சோ எடுத்துக்கிட்டிங்கன்னா பொரியலாக கூட எடுத்துக்கலாம். ரொம்ப சிறப்பானது.
இந்த கீரையை பார்த்தீங்கன்னா சூப்பாக கூட வச்சு சாப்பிட்லாங்க. கொஞ்சமாக அரைச்சி அதை வந்து நம்ம சூப் மாதிரி குடித்தா கூட ரொம்பவே நல்லது. அதுவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாத இதை வந்து அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து எண்ணற்ற பயன்கள் இருக்குது. கண்டிப்பாக இந்த கீரையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இது வந்து வேப்பிலை தாங்க. வேப்பிலையும் அப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை இதை நல்லா பேஸ்டாக்கி நீங்கள் தலையில் வந்து ஹேர்க்கு அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராண்ட்ரஃப் இருக்காது. அது மட்டும் இல்லாத இந்த பேன் தொல்லெல்லாம் கூட இருக்காது. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி துளசி அப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை கூட நீங்கள் பேஸ்ட்டாக ஆக்கி அதை வந்து ஹேர் ஆயிலில் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். கோகோனட் ஆயிலில் செக்கில் ஆடின எண்ணெயாக இருந்தால் ரொம்பவே பெஸ்ட்டு. அந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சமாக லைட்டாக சூடு பண்ணி இதை பேஸ்ட்டாக போட்டு நீங்கள் ஃபில்டர் பண்ணி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த குறிப்பில் ஏதாவது ஒரு குறிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் வகைகளும் என்னோட ஷேர் பண்ணலாம். அதையும் நான் நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாத இந்த பிளேலிஸ்ட் ஃபுல்லாகவே, இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணியிருக்கேங்க. Cleaning tips, kitchen tips, best out of waste, craft அப்படின்ட்டு குக்கிங், இந்த மாதிரி நிறைய வகைகளான டிப்ஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் விசிட் பண்ணுங்கள். ஸோ இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது எல்லாமே நம்மளோட சேனலில் தாங்க இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் விசிட் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே தெரிய வரும். இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வகைகளோட மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.